வணக்கம் நண்பர்களே, நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக தெரியும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கான ஒரு சுமால் விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து ஷேர் பண்ண போகிறோம். நிறைய யூடியூப்பில், நிறைய சோஷியல் மீடியாவில் இந்த முறை வந்து pgtrb தேர்வில் யாரெல்லாம் வந்து எழுபத்தைந்து ப்ளஸில் இருக்கீங்களோ எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். நண்பர்களே, இது உண்மையாகவே எழுபத்தைந்து ப்ளஸ் மதிப்பெண்களுக்கு வந்து கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவில் வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். நண்பர்களே, எப்பி இல்லாத அளவுக்கு இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்ற ஒரு தேர்வினை வந்து pgtrb-யில் அறிமுகப்படுத்தினாங்க. இதுக்கு முன்னாடி தமிழ் எலிஜிபிலிட்டி மற்ற எக்ஸாமுக்கு வந்திருக்கும் trb-யில், பட் வந்து pgtrb அப்படின்னு சொல்லும்போது இதுதான் முதல் முறை, சரிங்களா? இந்த கொஷின்ஸே வந்து நிறைய தேர்வர்கள் வந்து எழுதிட்டு வந்தவங்க நிறைய ஃபீட்பேக்கு கொடுத்துருந்தாங்க. எப்படின்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு தமிழ் கொஷின்ஸு ரொம்ப குரூப் ஒன் குரூப் டூ அந்த லெவலில் வந்து கேட்டிருந்தாங்க. எங்களால் வந்து புரிந்து கொள்ளவே முடியல, ஆன்சர் பண்ணவே முடியல, ஆன்சர் தெரிந்திருந்தும் அந்த கொஷினுக்கு வந்து நாங்கள் சரியான ஆன்சர் போடலை, ஏன்னா வந்து அவங்க அந்த அளவுக்கு வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து தமிழ் தகுதி தேர்வு இந்த pgtrb மற்ற மற்ற மேஜர் எழுதுனவங்க எல்லாருமே வந்து ஒரே விதமான ஃபீட்பேக்கு கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? ஒரு சிலர் தான் எங்களுக்கு எளிமையாக இருந்தது தமிழ் எலிஜிபிலிட்டி, மற்றபடி வந்து டஃப்லாம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்போது இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, அப்போது தேர்வர்கள் pgtrb தேர்வர்கள் அது பதினாலு சப்ஜெக்ட்டுக்கு நடந்தது. கண்டிப்பாக அந்த பதினாலு சப்ஜெக்டில் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பெக்டடாக தான் இருப்பாங்க. அவங்கவுங்க சப்ஜெக்ட்டுன்னு சொல்லும் போது வெரி வெல்லாக தான் இருப்பாங்க. இருந்த போதிலும் அந்த தமிழ் தகுதி தேர்வுகளை பற்றி அவங்களுக்கு ஒரு பயம் வந்து உண்டாயிடுச்சு. அதே மாதிரி வந்து எழுதிட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு திருப்தி இல்லை, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஸோ இதால் வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு சந்தேகம், கண்டிப்பாக நமக்கு இந்த தேர்வு அந்த தகுதி தேர்வில் பாஸ் பண்ணுவோமா, நம்ம மதிப்பெண்களை கரெக்ஷன் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே சந்தேகம் வந்தது, சரிங்களா? சந்தேகம் வந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்க வேளையில் உண்மையாகவே உண்மையாகவே இந்த முறை கணிசமாக மேஜரில் டஃப்பான கொஷினாக இருந்தாலும் அதில் மார்க்கு போட்டிருப்பாங்க. பட் இருந்தாலும் தமிழ் தகுதி தேர்வில் அவங்க கொஞ்சம் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமே. எனவே வந்து என்ன ஆகுனா, அந்த not valid அந்த பேப்பர் கரெக்ஷன் பண்ணாமல் அடுத்து இருக்கிற பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது இந்த முறை கணிசமாக கட் ஆஃப் மதிப்பெண்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒப்பிடுகையில் இந்த முறை உண்மையாக சொல்கிற கட் ஆஃப் குறையிறதுக்கான கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக அந்த எழுபத்தஞ்சி ப்ளஸ்லாம் உண்மையாக சொல்கிற கணக்கில் வைத்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து அந்த பதிவு மூலியமாக சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி தமிழ் தகுதி தேர்வு இல்லை, இப்போ தமிழ் தகுதி தேர்வு இதால் கண்டிப்பாக அந்த எழுபத்தஞ்சி ப்ளஸ் இருக்கிறவங்களுக்கு லிஸ்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்த போதிலும் நமக்கு இன்னும் கொஞ்ச நாளில் ஃபைனல் ஆன்சர் கீ விடுவாங்க. அப்போது நம்ம பார்த்து கண்டிப்பாக அந்த ஃபைனல் ஆன்சர் கீ வச்சு நம்ம ஓரளவுக்கு வந்து கெஸ் பண்ண முடியும், யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்காதுன்னா. ஆனால் இந்த முறை எழுபத்தஞ்சி ப்ளஸ்ஸுக்கு எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.